ஹாப்பியா ஹெல்தியா ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, two B H K at just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
National Arogya Expo மற்றும் ஆயுஷ் கான்க்ளேவ் ஜனவரி ஒன்பது முதல் பன்னிரண்டு வரை Heartfulness Institute, Babuji Memorial Ashram, Manapakkam, Chennai. இதில் கலந்து கொள்வதற்கு பொதுமக்கள் அனைவருக்கும் இலவசம்.
நாங்க நினைக்கிறதெல்லாம் கொஞ்சம் தான். இதை நடக்கிறதுக்கு நாங்க கடவுள்கிட்ட என்ன வேண்டணும்?
அது முருகனாக இருக்கட்டும், விநாயகர் இருக்கட்டும், ஐயப்பனாக இருக்கட்டும், சிவனாக இருக்கட்டும், அல்லாவாக இருக்கட்டும், கர்த்தராக இருக்கட்டும், ஒரே வார்த்தை மக்களுக்கு நடக்கும்னா.
இப்படித்தான் வேண்டுறது. பிறக்கும்போது மனுஷன் மூச்சு, நேரம், karma மூணு தானே கொண்டு வர்றாங்க.
ஆமாம், வாழ்க்கை ஓடுது.
இதுக்குள்ளதானே அவங்க வாழ்க்கை இருக்கும். இதுல என்ன சம்மந்தம் இருக்கு? அந்த மூச்சு, நேரம், karma தானே பிறக்கிறோம்.
பிரம்மா விஷ்ணு சிவன் இது மூணு தான் அது அடக்கலாம்.
இந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி தான் இந்த கர்மாவை ஆக்டிவேட் ஆகுன்றாங்க.
கரெக்டாகும். வண்டி ஓட்டி போகிறோம்,
வண்டி ஓட்டு போறப்ப ஆக்சிடென்ட் ஆக மாட்டேங்குது, கரெக்டா பார்த்து ஓடுறப்ப ஆக்சிடென்ட் ஆகி போகுது.
அதுக்கு என்ன காரணம் சொல்லுங்க?
ம் அதான் karma. அந்த நேரம் வந்துருச்சுல. ஒரு சில குடும்பத்துல சாமி இந்த ஆண் வாரிசுங்கிறது ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல தங்க மாட்டேங்குது. அது காரணம் என்ன?
ஒரு குடும்பம் பரம்பரை கிணத்துலேயே வரும், ஒருத்தருக்கு புத்தி மாற்றம் வரும். இது ஆயிரம் பாவங்களை செஞ்சுக்கிட்டு நீ கோயிலுக்கு போனாலும் அது ஒன்றும் புண்ணியமாகுது. இந்த மூல திருவண்ணத்தை வச்சு ஒரு மனிதன் முகாந்திரம், அவனுடைய ஆயுள் சாரங்கள், அவனுடைய பலம்.
அந்த புதன் நட்சத்திரத்துக்காரவங்கெல்லாம் பெண்ணா இருந்தா ஆண் தன்மை கொஞ்சம் அதிகமா இருக்கு, ஆணா இருந்தா கொஞ்சம் பெண் தன்மை அதிகமா இருக்கு. பெண் தன்மைனா இரக்க குணம், சுபாவம்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி குணம் அதிகமா இருக்கு.
ஆ உண்மை இருக்குது.
இது என்ன காரணம் புதன் நட்சத்திரத்துக்கு மட்டும்? ஆங்கில புத்தாண்டுல எல்லாம் ஒரு சபதம் எடுத்துக்குவாங்க சார். அது ஒரு ஃபேஷனாகவும் இருக்கும், இல்லை ஃபேண்டசியாகவும் இருக்கும். ஆனால் எடுத்துப்பாங்க. அது ஒரு ஐம்பது சதவீதம் ஃபாலோ பண்ணுவாங்க. பக்தி சார்ந்து, ஆன்மீகம் சார்ந்து மக்கள் வாழ்வியல்ல என்ன நினைச்சுக்கணும்?
நான் மக்களுக்கு சொல்லப்படுற ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னா,
பிறக்கும்போது மனுஷன் மூச்சு, நேரம், karma மூணு தானே கொண்டு வர்றாங்க.
ஆமாம், வாழ்க்கை ஓடுது.
இதுக்குள்ளதானே அவங்க வாழ்க்கை இருக்கும். இதுல என்ன சம்மந்தம் இருக்கு? அந்த மூச்சு, நேரம், karma வேற எதையும் கொண்டு வர போறது இல்லை. மூச்சு விட்டாதான் நம்ம மனுஷன் கொண்டு வர போறோம்.
இல்லை,
பிறந்த நேரம் ஒண்ணு கணக்காது. அதோட நம்ம முன்ஜென்ம karma, ஊழ்வினை karma என்ன இருக்கோ அதோட சேர்த்து தானே பிறக்கிறோம்.
பிரம்மா விஷ்ணு சிவன் இது மூணு தான் அது அடக்கலாம்.
ம்
இந்த மூச்சு பிறக்கிறேன் பார்த்தீங்களா, பிரம்மா விஷ்ணு சிவன் இந்த மூணு அடக்கம். மூணு மூணு அடக்கத்தில் அந்த முக்கட்டு, அதான் மூலத்தீர்னு சொல்கிறான்.
ம்
அந்த மூலத்தீர்வு இது மூணு தான் அடக்கம். இந்த மூணு அடக்கம்ங்கிற பிறக்கிற போதே ஒன்று காற்று, உருவம் இல்லாது, சரம். என்னென்ன சொன்னீங்க நீங்கள் முதல்ல?
மூச்சு, ம் நேரம், அடுத்து karma.
மூச்சு, அது அடுத்து நேரம், karma.
ம்
இந்த மூணு வந்து பிறக்கிற மனுஷன் பிறக்கிற போதே இந்த மூணு செயல்படுற போது மனதுடைய ஆத்மீக சக்தி பரமே அடங்கி போகுது. ஒன்று வளர்த்துங்க, நம்ம காற்று, உயிர், நேராக தன்னுடைய கர்மத்தை குறிக்க வேண்டிய காலகட்டங்கள் இதெல்லாம் ஒன்று ஒன்றுன்னு சொல்ல வரேன். ஆனால் அது டாக்டர் சொல்கிறது கேட்கறதா, இயற்கை சொல்கிறது கேட்கறதில்ல. பிறக்கிறதுக்கு ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த இந்த குடல்லாம் மணி மாதிரி தொங்குமா. குடல் ஈர குடல் எல்லாமே மணி மாதிரி தொங்குமா. அந்த மணி இருக்குல்ல, அதை பாரு நல்ல ஒரு தாட்டி அடிக்கிறது.
ம் ம் ம்
அந்த கரெக்டாக அந்த பிறக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னே டக்கு டக்குன்னு அப்பப்போ ஒட்டிக்கிடுவான்.
ம்
ஒட்டி கரெக்டாக ஃபிட் ஆயிடுவான். இயற்கை அனுகூலத்தை சொல்ல வரான். இதை சொல்கிறான். இது உண்மையாக போய் நமக்கு தெரியல, சயின்ஸே தெரியும்.
ம்
அப்படியே ஒட்டாமல் இருக்குமா, சதை போட்டு அந்த இதில் ஒட்டுதுல, அது ஒட்டாமே தனித்தனியாக இருக்கும்.
ஆமா, ஏதோ ஒரு விஷயம் முழு உருவம் இல்லாம இருக்கும். பிறக்க போற ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் முழு உருவம் கிடைக்குது.
அந்த ஒரு புரியுது.
ம் ம் ம்
அப்போ அதிசயம் இல்லையா? இந்த மூணுல தான் அடங்கியிருக்கோம், மூணுல தான் பிறக்கிறோம், மூணு தான் சாஸ்திரம் பண்ணுறோம். நல்லது கெட்டது தானம் தர்மம் இதெல்லாம் நம்ம அவயத்துக்குள்ளே அடங்கி போகுது. நம்ம எதை நினைக்கிறோமோ ஆயிரும்,
ம் இந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி தான் இந்த கர்மாவை ஆக்டிவேட் ஆகுன்றாங்க.
கரெக்டாகும்.
எப்போ உங்க நேரம் அப்படி பாதகம் வருதோ அப்பதான் இந்த karma ஆக்டிவேட் ஆகுன்றாங்க.
இயக்கமாக தானே.
ம்
வண்டி ஓட்டி போகிறோம், பேசிட்டே போகிறோம், வண்டி ஆட்டோமேட்டிக் செயல்படுத்தலை, நேரம் பள்ளம் அந்த மாதிரி இயக்கமே கரெக்டாக இயங்கிறோம்.
ம்
நான் தான் இயங்குறீங்களாம் பொய், இயக்கமே வேற ஆள், இறைவன் தானே.
ம் வண்டி ஓட்டு போறப்ப ஆக்சிடென்ட் ஆக மாட்டேங்குது, கரெக்டா பார்த்து ஓடுறப்ப ஆக்சிடென்ட் ஆகி போகுது.
அதுக்கு என்ன காரணம் சொல்லுங்க?
ம் அதான் karma, அது நேரம் வந்துருச்சுல.
ஆளிலே பூவுங்காயும் அது ஒரு பழமும் உண்டே, சால்வையை பற்றி எல்லாம் தன்குடி என்றே வாழும். ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு மரத்தை நிறைய காய் காய்ச்சா தான் அது போய் குருவி பறவை வைக்கிற மாதிரி ஒரு மனித அமைப்பான தத்துவம் இருந்தால் தான் ஒரு தர்மகாரியம் தான் நிச்சயம் இயக்கம். இன்னொன்று சொல்ல வரேன், ஒரு லக்கணத்துக்கும் முக்கியமாக லக்னாதிபதிக்கும் புத்திதானத்துக்கும் ரொம்ப தொடர்பு உண்டு தெரியுமா உங்களுக்கு? லக்கணத்தை மட்டும் மனிதன் மார்க் பண்ணுறாங்க. லக்கணத்துக்கு அஞ்சு கோடி ஒம்பது கோடியும் சிகவக்கரமான யோகத்தை கொடுக்க வேண்டிய ஒரு வல்லம் இருக்கு. நான் சொல்கிற அர்த்தங்கள் விளங்குதா விளங்கலையா?
புரியுது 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 புரியுது. ம்
ஒரு லக்கணத்துக்கு அஞ்சு லக்னாதிபதி அஞ்சு கூடியவன் ஒம்பது கூடியவன் ஒன்று அஞ்சு.
ம் ம் ஒன்று அஞ்சு ஒம்பது ஆ
இது ஒன்றுமே ஒரு பயங்கரமான பவர் கொண்டது. இது ஆதிக்கமான வழக்கு.
ஆ ஆ
நீ சொன்னீங்களே எல்லாமே நேரம், மூச்சு, karma, இந்த மூணு உள்ளடக்கமானது.
மூச்சு, karma. ம்
மூணுக்கு பவர் உண்டு.
ம்
ஊற்று கர்ம உள்ளது மூன்று, அன்றர் திரிகோணம், அரும் லக்னம், ஆதரிய புத்தி, கேரளி பாக்கியம். இந்த மூணுக்கு அடங்கியிருக்கு.
ம் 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 ம்
அது திரிகோணம் வச்சுட்டு அது பேர் முக்கோட்டி. இது வந்து ஒன்று சேராது, இப்படித்தான் இருக்கும். இயற்கை அமைப்பே அந்த மூணுல அடங்கியிருக்கு.
ம்
இது நிறைய படிச்சிருக்கேன், ஆனால் சொல்ல நேரம் இல்லை. சொல்லுங்கள்.
ஒரு சில குடும்பத்தில் சாமி இந்த ஆண் வாரிசுங்கிறது ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே தங்க மாட்டேங்குது. அது காரணம் என்ன சார்?
ஆண் ஒரு தங்கம் பண்ணி யார் சொல்றது? குறிப்பிட்ட யார் சொல்றது? தம்பி சில குடும்பத்தில் இருக்கலாம், எல்லா குடும்பமும் சேரக்கூடாதுல்ல.
இல்லை, ஒரு சில குடும்பத்தில் நான் பார்க்கறதுல ஒரு நாற்பது வயசு ஆ நாற்பது வயசு அப்படின்னாலே அவங்க பயம் வந்தது ஆட்டோமேட்டிக். ஐயோ நாற்பது வயசுல எங்கள் அண்ணன் போயிட்டார், நாற்பது வயசுல எங்கள் தம்பி போயிட்டாரு அப்படின்னு ஒரு பயத்தோட வாழ்றாங்களே, அதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
பூர்வீக புண்ணிய கர்மங்கள் அதெல்லாம்.
ஆ அப்போ ஏதாவது தப்பு பண்ணியிருப்பாங்க.
ஒரு பாருங்க, ஒரு ஆண் குழந்தையே பிறக்காது, ஒரு பெண் குழந்தையே பிறக்காது, ஒரு மனைவியே தங்காது, ஒரு பாலியல் செத்து போவாங்க, ஒரு ஊனமாகவே வருவாங்க, ஒரு குடும்ப பாரம்பரிய கிணத்துலேயே வரும், ஒருத்தருக்கு புத்தி மாற்றம் வரும். இது பாரம்பரிய கர்மத்தை வந்து அப்படியே பூர்வீக புண்ணியத்தை அப்படியே கொண்டு சேர்த்துரும்.
ம்
இது பூர்வீக புண்ணியத்தை கர்மத்தை கொண்டு வர்றது. இப்போ சொன்னீங்களே, karma, நேரம், மூச்சு, இது அடங்கியிருக்கு.
ம் ம்
அந்த கர்மத்தை எப்படி எல்லாம் வரும், கரெக்டாக வரும்.
ம்
பாருங்க, ஒரு வீட்டில் அப்பா மாதிரி மண்டியில் முடி இருக்காது, அம்மா மாதிரி நிறைய முடி இருக்கும்.
ம்.
அப்பா வயசான மாதிரி இருப்பாங்க, அம்மா இளைமையா இருக்கும்.
இளமையா இருப்பாங்க.
சில பிள்ளை அம்மா அம்மா மாதிரி வரும்.
ம்.
சில பிள்ளை இதெல்லாம்
ஹஸ்பண்ட் குண்டா இருப்பாரு, ஒய்ஃப் ஒல்லியா இருப்பாங்க.
ஒல்லியா இருக்கும்.
இவர் இளமையா இருப்பாரு, அந்த அம்மா கொஞ்சம் வயசான தோற்றத்துல இருப்பாங்க.
இதில் மாற்றத்தின் தோற்றம் தான் இதில் கர்மம். அதுவும் இல்லை, இந்த மூலத்திலிருந்து எல்லாமே அடங்கி போகுது.
ம் ம். இந்த ஒன்னு அஞ்சு ஒன்பது பவர்ஃபுல்லான விஷயம்.
ஒரு ஒரு ஜாதகத்தில் இன்னும் சொல்ல வரேன், ஒரு ஜாதகத்தில் ஒன்று அஞ்சு ஒம்போதுங்கிறது பிரம்மா விஷ்ணு சிவன் மூணு உள்ளடக்கின தான் இந்த அஞ்சு மூணு அஞ்சு ஒம்பதுங்கிறது.
ம்.
அதே மாதிரி காற்று, karma, நேரம், இந்த மூணு உள்ளடக்கில் தான் இந்த மூல திரிகோணங்கிறது. இந்த மூல திரிகோணத்தை வச்சு ஒரு மனிதன் முகாந்திரம், அவனுடைய ஆயுள் சாரங்கள், அவனுடைய பலம், அவனுடைய வாழ்க்கை யோகம் எல்லாமே சொல்லிடலாம். அதுக்குள்ளே அடைகிறது. இந்த மூல திரிகோணத்தை மூணு ஒன்றா எடுத்துக்கிட்டு அது எங்கெங்கே இருக்குது, எப்படி எப்படி இருக்குங்கிறத பார்த்து அது கிளியாக சொல்லிடலாம்.
ம் ம். ம் ம்.
உண்மையான வார்த்தை. உதாரணத்தை எடுத்துங்களேன், மூல திரிகோணம் உதாரணத்தை வந்து ஒரு லக்கணத்தை எடுத்துங்களேன், ஒரு லக்கணத்துக்கு போய் மூல திரிகோணம் போய் பலமான வீட்டில் குரு இருந்தால் அவர் அண்ணன் பகை உண்டாக்கிடும்.
ம் ம்.
அண்ணன் நட்பு இருக்காது, பூர்வீக புண்ணியம் கிடையாது. அது குரு சேர்ந்து வச்சுக்கலே சுய உரிமையை வச்சு பெரியார் ஆயிடுவார் அப்படின்னு ஒரு இது. அதே மாதிரி அஞ்சு கூடியவன் பலப்பட்டு ஒன்பது இருந்தால் சுகபக்கரத்தையும் பெருமையும் கொடுத்து ரொம்ப டாப்பாக்கி விட்டுரும். அதே நேரத்தில் சுக்கிரனும் சனியும் சேர்ந்திருந்தால் இதிகாச யோகமாக்கி தா ரெண்டு மூணு ஆக்கி விட்டுரும். இப்படி இதுக்குள்ள நிறைய அடங்கியிருக்கு. மூலத்திரிகோணத்தையும் லக்னாதிபதியும் புத்திவாதத்தை வச்சு ஒரு வாழ்க்கை பாரம்பரியத்தை சொல்லிடலாம்.
ம். நிச்சயமா நிச்சயமா. இந்த புதன் நட்சத்திரத்துக்காரவங்கெல்லாம் பெண்ணா இருந்தா ஆண் தன்மை கொஞ்சம் அதிகமா இருக்கு, ஆணா இருந்தா கொஞ்சம் பெண் தன்மை அதிகமா இருக்கு. பெண் தன்மைனா இரக்க குணம், சுபாவம்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி குணங்கள் அதிகமா இருக்கு.
ஆ உண்மை ஒரு இருக்குது.
இது என்ன காரணம் புதன் நட்சத்திரத்துக்கு மட்டும்?
புதன் வந்து ஒரு அலிகிரகம், சனி வந்து அலிகிரகம்.
ம்.
அந்த புதன் வந்து ஒரு அலிகிரகம் தான். இளைய மனப்பான்மை, சிந்தனை, பயம், உணர்ச்சியில் கட்டப்பட்டவங்க தான்.
ம்.
அவங்க நல்லவங்க தான், கெட்டவங்க கிடையாது.
நல்லவங்க.
ஆமாம், தைரியம் இருக்கும்.
ஆனா பெண்ணா இருந்தா கூட அந்த தைரியம் இருக்கு, ஆணா இருந்தா இரக்க சுபாவம் எல்லாமே இருக்கு. ஒரு பெண் சிந்தனையில யோசிக்கிறாங்க.
அதான் கெட்டவங்க இல்லை. ஆமாம், புதனுக்கு வந்து ஒரு தனித்தன்மை வாய்ந்ததான், பெருமை தான் அலிகிரகம். அதே மாதிரி சனி ஒரு வலுவான அலிகிரகம் தான்.
ம்.
உதாரணம் எடுத்துங்களேன், ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட், எந்த லக்கணமாக எடுத்துங்க, எந்த லக்கணமாக எடுத்துங்களேன், இரண்டு குரு நிற்க, இன்பம் யோகம் போட்டிருக்கான்.
ம். இரண்டில் குரு நிற்க ம். இன்பம் ம்.
யோகம் எந்த லக்கணத்துக்கு எடுத்தாலும் ரெண்டுல குரு இருந்தால் அவங்க ராஜமுக்தி ஆயிடுவாங்கன்னு ஒரு சாஸ்திரம் போட்டிருக்கு.
ம்.
அவங்களுக்கு பலம் உண்டு, பகுப்பு உண்டு, பெருமை உண்டு, சிறப்பு உண்டு, சரம் உண்டு. எந்த லக்கணமாக ஒரு ரெண்டுல குரு இருந்தால்.
ம்.
ஆனால் அண்ணனை வந்து அண்ணனை உதவி கிடைக்காது, இல்லாமல் வந்தால் பவர் கிடைக்காது. அண்ணனை வந்து அக்கா தங்கச்சி இல்லாமல் ஆக்கிடும், அக்கா தான் அண்ணன் இல்லாமல் ஆக்கி விட்டுரும். இதுக்கு ஒரு வகாந்திரம் உண்டு. இந்த குருவுக்கு மட்டும் ரெண்டுல குரு இருந்தால் நிறையா பார்த்துக்கிறாங்க.
ம்.
ஏழு குரு நிற்க இருப்பு இன்பதர யோகம், அங்கோ அண்ணன் தம்பி ஆகமா இவருக்கு அண்ணன் தம்பி இருக்கக்கூடாது. அப்புறம் அண்ணன் தம்பி வந்து அக்கா தங்கச்சி இல்லாமல் ஆக்கி விட்டுரும்.
ம். ம். ம்.
ஆனால் இவங்கெல்லாம் பாருங்க, ராஜ புத்தி கொண்டவங்க இவங்களுக்கெல்லாம்.
ம்.
வாழ்க்கை பெரும்புகள் பெரும் பாக்கியம்லாம் இந்த ரெண்டுல குரு கொண்டவங்க அடைஞ்சிருவாங்க.
ம்.
இந்த ரெண்டுல குரு உள்ளவங்களுக்கு மிக சாரமான பாக்கியம்.
ம்.
அது எல்லாம் பலம் கொண்டவங்க ரெண்டில் குரு நிற்கிறது நல்லது.
ஒற்றை கிரகத்தை வச்சே பெரிய விஷயத்த சொல்லலாம் நம்ம.
நிறைய சொல்லலாம்.
ம் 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 ம்
உங்கள் ராசி என்ன ராசி?
மீனராசி.
ராசிக்கு எத்தனை அதிபதி? அஞ்சு குரு லக்கணம்.
லக்னம் ஆறுல இருக்கு.
ஆறு லக்கணம் என்ன லக்கணம்?
மீன லக்னம்.
ஆ மீன் லக்கணம் சார். ராசி
மீன ராசி மீன லக்னம்.
லக்கணம் எந்த தானே இருக்கு? லக்கணம் எங்கே இருக்காரு உங்களுக்கு?
ஆறுல இருக்காரு.
ஆறு வந்து என்ன செய்வார்?
ஆறுல இருந்து பன்னெண்டை பார்க்குறாரு.
லக்கணாதிபதி ஆ மறந்துடாங்க.
பன்னெண்டை பார்க்குறாரு.
ஆறுலேருந்து பன்னெண்டு பத்து ஆதிர யோகம் இருக்கலாம்.
ம்
எந்த புரிய புண்ணிய பலம் இல்லாமல் சுயமாக சம்பாரிச்சு பலம் கொண்டவங்களுக்கு இந்த லக்கணம் அமையும்.
ம்
மீன் லக்கணம் லேசான லக்கணம் இல்லை. வீர வைராகிகள் வலுப்பற்றவங்க வாழ்க்கை முன்ன கூடிய ஆதி கொண்டவங்களுக்கு மீன் லக்கணம். ராசி பெருமையாக இருக்குது. ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கிரகம் இருக்குது. நல்லா இருக்கு, நிறையா இருக்கு.
நீங்க யாருக்குமே ஒரு தோஷத்தை பத்தி பேசுனது இல்லை, இல்ல அவங்க கஷ்டப்பட பத்தி பேசுனது இல்லை. யோகம் இருக்கு, ஜெயிச்சிருவீங்க, இந்த வருஷம் வந்துருங்க போங்கன்றீங்க.
மனுஷனா பிறந்தே தோசை, நீ தோசை ஒன்று இருக்கா? நம்ம பிறந்தே தோசம் தான்.
ம்
சுகம் இருக்கு வாழ்க்கையில. தொண்ணூற்றி ஒன்பது பிறந்து கஷ்டத்தில் படுறோம், ஒரு தான் இன்பம் படுறோம். ஒரு இன்பத்தையும் தொண்ணூற்றி ஒன்பது கஷ்டத்தையும் மறந்துடுறோம். பெரிய எல்லாமே நல்லா வச்சுக்க வேண்டியதான்.
ம் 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 ம்
ஒரே ஐடி தான், அவ்வளோதான். சாப்பாடாக ரைட்டு. ஒரு சில ஒரு சோறு பதம் பார்த்த மாதிரி தான். நல்லது நல்லது நல்லது. எண்ணம் தான் வாழ்க்கை. எண்ணத்தை மிச்சம் என்ன இருக்கும் உலகத்தில்?
ம்
இயக்கமே எண்ணமாக இருக்கும்போது அதே பயப்படணும்.
நிச்சயமா.
அது karma. ம்
தொடர்ச்சியா மக்களோட ஆசை என்னன்னா, சாமி நாங்க நினைக்கிறதெல்லாம் கொஞ்சம் தான், இதை நடக்கிறதுக்கு நாங்கள் கடவுள்கிட்ட என்ன வேண்டணும், எப்படி கேட்கணும், எங்களுக்கு கேட்க தெரியல. இல்லை நாங்க போறோம், எங்க கஷ்டத்தை புலம்புறோம். சில பேர் என்ன சொல்றாங்க, கஷ்டத்தையே சொல்லாதீங்கன்றாங்க. நாங்க எப்படித்தான் வேண்டுறது?
ஒரே வார்த்தை மக்களுக்கு நடக்கும்னா அவர்கிட்ட கேட்குறது, உன்னை மறக்காத மனசு கொடு, நல்ல எண்ணத்தை கொடு, நான் சிந்தனை கொடு, எல்லாத்தையும் உன்னை ஒப்படைச்சிடுறேன் நீ அப்படி விட்டுருங்க. ஃப்ரீயாக இருக்க சொல்லுங்க, எல்லாம் அவர் பார்த்துக்கிறாரு.
ம்
சரண்டர் ஆகணும். சரண்டர் ஆனவங்களுக்கு நல்ல சிவர் ஆண்டவன். அது முருகனாக இருக்கட்டும், விநாயகர் இருக்கட்டும், ஐயப்பனாக இருக்கட்டும், சிவனாக இருக்கட்டும், அல்லாவாக இருக்கட்டும், கர்த்தராக இருக்கட்டும், முழு பக்தி உள்ளன் போட சரண்டர் சொல்கிறேன். எனக்கு அது வேணும், இது வேணும், பொண்டாட்டி வேணும், பிள்ளை வேணும், உனக்கு என்ன வேணும் அவருக்கு தெரியாதா? உன்னை கடா பசிக்குது, உன்னோட சீர் சக்தியாது, உன்னை கடா தூக்கம் வருது, உன்னை கடை இயங்கணும் நீ கேட்கலாம். நம்ம எதுவும் இயக்கலையே, நம்ம ஏன் பயப்படணும்?
ம் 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 இந்த சித்தர் வழிபாடுலாம் போறவங்களோட ஜாதக அமைப்பு கேது பலமா இருக்குமோ?
எல்லாம் உணர்வு சரண்டர் ஆயிடணும் கிட்ட. கேட்கறது கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும் சொல்லிடுவாங்க விட்ட. கேது பலமாக இருந்தால் சித்தர் வழிபடுது.
ம்
கேது பலம் பெற்றிருக்கணும், சுக்கிரன் பலம் பெற்றிருக்கணும், லக்னமே பலம் பெற்றால் அவங்களுக்கு சித்தர் யோகங்கள்.
சித்தர் வழிபாடுலாம் அவங்களுக்கு உகந்ததா இருக்கும் நிச்சயமா.
இது
ஆங்கில புத்தாண்டுல எல்லாம் ஒரு சபதம் எடுத்துக்குவாங்க சாமி. அது ஒரு ஃபேஷனாகவும் இருக்கும், இல்லை ஃபேண்டசியாகவும் இருக்கும். ஆனால் எடுத்துப்பாங்க. அது ஒரு ஐம்பது சதவீதமாக ஃபாலோ பண்ணுவாங்க. ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, நான் எந்த ஒர்க்கையும் போஸ்ட் பண்ண பண்ண மாட்டேன்பாங்க, அந்த புத்தாண்டுலேருந்து ஃபாலோ பண்ணுவாங்க.
ம் ம்
ஒருத்தவங்க நான் ஜிம்முக்கு போகணும்னு நினைப்பாங்க, அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க. பக்தி சார்ந்து, ஆன்மீகம் சார்ந்து மக்கள் வாழ்வியல்ல என்ன நினைச்சுக்கணும்?
நான் மக்களுக்கு சொல்லப்படுற ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, முதல்ல வந்து அன்பை நடக்க முயற்சி பண்ணி அன்பை வச்சுக்கிறணும்.
ஆஹ் ஆ அதான் உண்மை.
கணவன் மனைவி நேசிக்கணும், மனைவி கணவன் நேசிக்கணும். பெண்களை முதல் மதிக்க கற்றுக்கிறணும்.
பெண்களை முதல் மதிக்கிறது.
பெண்கள் கடவுள் மாதிரி, பெண்களை மதிக்கணும், மதித்து நடக்கணும், பெருமை கொள்ளணும்.
முடிஞ்ச உடனே பிறந்தவங்களை நேசிக்கணும். தாயை அந்த மனப்பக்குவப்படுத்திக்கணும். நம்மளால மற்ற எந்த உயிர் ஜீவனுக்கு இம்சப்படக்கூடாது.
ஆஹா,
முடிஞ்சளவு உதவி பண்ணணும், நல்லா நினைக்கணும். கோயிலுக்கு போய் முதல் உங்கள் நம்பிக்கை நல்லா செய்வோம், நல்லா நினைப்போம், நல்லா நடக்க நம்பிக்கை உங்கள் மனசுக்கு உதவ ஊறிக்கிறணும்.
நமக்கே நல்லது நடக்கும். ம்,
ஆ நடக்கணும். அதனால நல்லா நடக்கும். தவிர ஆயிரம் பாவங்களை செஞ்சுக்கிட்டு நீ கோயிலுக்கு போனாலும் அது ஒன்றும் புண்ணியமாகுது. அதனால் நல்லா நினைங்க, நல்லது பேசுங்க, நல்லது செய்யுங்க, நேசிங்க, முடிஞ்சாலும் மற்ற உதவி பண்ணுங்க, பெருமை காட்டுங்க. மனைவி புருஷனை மதிங்க, புருஷன் மனைவியை மதிங்க, மக்கள் நேசிங்க, பெண்களை முதல் தெய்வம் மதிங்க. அதான் கடவுள், அதான் சக்தி, அதான் பெருமை. நேசிக்க கற்றுக்குங்க, அது நல்லது நடக்கும்.
நிச்சயமா சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
சுகமே சூழ்க. வாழ்த்துக்கள் மக்களுக்கு. ரொம்ப நன்றி.